அஸ்ஸலாமு அலைக்கும். மதினாவை நனைத்த கண்ணீர், ஹழ்ரத் பிலால் ரலி அவர்களின் உருக்கமான பிரிவு. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரிவை தாங்க முடியாமல் மதினா நகரமே ஹழ்ரத் பிலால் ரலி அவர்களுக்கு பாழடைந்த நகரமாக தோன்றியது. எந்த திசையை பார்த்தாலும் எங்கு காதை சாய்த்தாலும் ரசூலுல்லாஹ் அவர்களின் நினைவுகள் அவரது உள்ளத்தை வாட்டின. குறிப்பாக பாங்கு சொல்லும் நேரம், அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தைக்கு வந்துவிட்டால் பிலால் ரலி அவர்களின் குரல் உடைந்து விடும். விம்மி விம்மி அழுது விடுவார். பாங்கை தொடர முடியாமல் நின்று விடுவார். அப்போது அவர் கூறினார், நபி அவர்கள் இல்லாத மதினாவில் என்னால் வாழ முடியாது. அவ்வாறு சொல்லிவிட்டு ஷாம் சிரியா நோக்கி பயணமானார். பல ஆண்டுகள் அங்கேயே தங்கிவிட்டார். பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு இரவு பிலால் ரலி அவர்களின் கனவில் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோன்றினார்கள். மிகவும் கனிவான குரலில் கேட்டார்கள், பிலாலே, இது என்ன பிடிவாதம்? என்னை சந்திக்க உமக்கு ஆசை வரவில்லையா? திடுக்கிட்டு விழித்த பிலால் ரலி அவர்களின் உடல் நடுங்கியது. கண்களில் கண்ணீர் ஆறாக ஓடியது. யா ரசூலுல்லாஹ், இதோ வந்துவிட்டேன். அந்த இரவிலேயே ஒட்டகத்தை செலுத்தி மதினாவை நோக்கி பயணமானார். நீண்ட பயணத்திற்கு பிறகு மதினாவை அடைந்த பிலால் ரலி அவர்கள் நேராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ரவுலா அருகே சென்றார்கள். அங்கே தேம்பி தேம்பி அழுதார்கள். அந்த அழுகுரல் மதினாவின் அமைதியையே கலைத்தது. அப்போது அங்கு வந்தார்கள் நபி அவர்களின் பேரப்பிள்ளைகள் ஹசன் ரலி மற்றும் ஹுசைன் ரலி. அவர்களை கட்டிப்பிடித்து முத்தமிட்ட பிலால் ரலி அவர்களிடம் அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்தார்கள். பிலால் அவர்களே, உங்கள் குரலில் பாங்கு கேட்டு பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. எங்களுக்காக ஒருமுறை பாங்கு சொல்லக்கூடாதா? பேரப்பிள்ளைகளின் வேண்டுகோளை தட்ட முடியாமல் பிலால் ரலி அவர்கள் மஸ்ஜிதுன் நபவியின் மேடையில் ஏறினார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். முதல் சத்தமே கேட்டதும் மதினாவே ஸ்தம்பித்தது. பிலால் வந்து விட்டாரா என்று மக்கள் வீதிகளுக்கு ஓடி வந்தார்கள். அஷ்ஹது அன்லா இலாஹ இல்லல்லாஹ். மக்கள் கூட்டம் மஸ்ஜிதை நோக்கி பாய்ந்தது. அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தையை பிலால் ரலி அவர்கள் சொன்ன நொடி வீடுகளில் இருந்த பெண்கள் கூட கதறி அழுதபடி வீதிகளுக்கு ஓடி வந்தனர். நிச்சயமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் உயிர் பெற்று வந்து விட்டார்கள் என்று மக்கள் எண்ணும் அளவுக்கு அந்த பாங்கு நபி அவர்களின் நினைவுகளை உயிரோடு மீட்டெடுத்தது. அன்றைய தினம் மதினா மாநகரம் அழுத அழுகையே வரலாறு அதற்கு முன் கண்டதே இல்லை. இந்த சம்பவம் ஒரு அடிமை அல்ல, ஒரு நேசர் தன் தலைவனின் மீது கொண்டிருந்த
அன்பு.